அட என்னங்க இது, உங்களோட ரெக்கார்டை நீங்களே இப்படி முறியடிச்சிட்டீங்களே. இப்படி வந்து SRH பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு SRHக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிற மேட்ச்ல ஆர்சிபி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் நிம்மதியா வந்து இருந்தாங்கங்க. எப்பயுமே ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவுலிங்கை திரும்ப வந்து சொதப்பாங்க. பரவாயில்ல, இந்த தடவை ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாங்க அப்படின்னா பவுலிங்ல சின்ன சின்ன தவறுகள் பண்ணா கூட அதை வந்து பேட்டிங்ல காம்பன்சேட் வந்து பண்ணிடுவாங்க. இன்னைக்காவது நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஆசையா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஆசை எல்லாத்தையுமே SRH வந்து தகர்த்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு அபிஷேக் சர்மாவும் travis head டும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. கிட்டத்தட்ட எட்டு ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா SRH வந்து நூறு ரன் வரைக்கும் வந்து எடுத்தாங்க. ஆனா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் டாப்லி வந்து எப்படியோ நல்லா விளையாண்டுட்டு இருந்த அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் ஹெட் இருந்துகிட்டு யார் வேணா அவுட்டாங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி முப்பத்தொன்பது பால்ல செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. அவர் கூட கிளாசினும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரும் பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும்னு நினைச்சோம். அப்பதாங்க ஃபெர்கியூசனோட பால்ல நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஹெட் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளாசினும் மார்க்ரமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகும்னு நினைச்சா கிளாசினும் ஃபெர்கியூசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கு அப்புறமாவது ஓரளவுக்கு SRH ஸ்கோர் கம்மியாகும்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் மார்க்ரமும் அப்துல் சமாதும் நல்ல ஒரு ஜோடி வந்து சேர்ந்துட்டாங்கங்க. சமாத் வந்து பாத்தீங்கன்னா அவரும் பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு ஆர்சிபிக்கு ஒரேடியா சமாதி கட்டிட்டாருங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல SRH வந்து இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்திருக்காங்க. அவங்க செட் பண்ண ரெக்கார்டை அவங்களே வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஆர்சிபியோட ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி SRH வந்து இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதுதான் ஐபிஎல்ல ஹையஸ்ட் ஸ்கோரா வந்து இருந்துச்சு. இப்ப அந்த ரெக்கார்டை இவங்க வந்து பிரேக் பண்ணி இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே SRH வந்து வேற லெவல் பேட்டிங் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஆர்சிபி வின் பண்றது பெரிய கஷ்டம். ஆர்சிபி இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா இவங்களை விட ரன் எடுத்து ஐபிஎல்லே வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் ஆர்சிபி எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். டுப்ளிசஸும் விராட் கோலி மட்டும் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கம் போல கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து ஜெயிக்க முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SRH பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.